இது காளிங்கராயன்கிற கவுண்டர் ஒருத்தர் கட்டினாரு அந்த காலத்துல. கொடுமுடிக்கு பாசானத்துக்கு தண்ணி இல்லாதனால இங்க வாய்க்கால் கட்டி கோண கோணையா திருப்பிட்டு போய் கொடுமுடி வரைக்கும் விட்டுட்டாரு. அடுத்தபடியா ஊர் மக்கள்லாம் இந்த வாய்க்காலில் தான் புழங்குவாங்க, பிடிப்பாங்க, பண்ணுவாங்க.
இதுக்கு முன்னாடி இருந்த பேர் பார்த்தீங்கன்னா இது மேட்நாசம் பாளையம்னு சொல்லுவாங்க. அதாவது அவர்கிட்ட வேலை பார்த்த ஒரு பேரையே வந்து இந்த ஏரியாக்காக காளிங்கராயன் வந்து வச்ச பேர் தான் மேட்நாசம் பாளையம். இன்னொன்று இதுக்கு பேர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கோண வாய்க்கால்னு சொல்லுவாங்க. இந்த வாய்க்கால் பார்த்தீங்கன்னா நேராக போகாது, எல்லா பக்கமும் தடுப்பாகி கோண கோணையாக தான் போகும். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த இடத்துல இருக்கிற நீர் பாசனத்தை கோணையாக திருப்பி விட்டா மண்ணுக்கு கீழே போக வேண்டிய நீர் வந்து போகும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த காலத்திலேயே வந்து கோண கோணையாக தான் கட்டினார். ரெண்டாவது இது வந்து பவானி சேகர்லேருந்து இந்த வாய்க்காலை பிரித்து விட்டு தண்ணி போகாத இடத்துல வாய்க்காலை கட்டி விட்டார். இதனால இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா முப்போகம் விளையிற இடம்.
நாற்பத்தாறு வருஷமா இந்த பக்கம் ஒரு வீடு கூட கிடையாது. அணைக்கட்டு மட்டும்தான் இருக்கும். அணைக்கட்டில் நாங்கள் வருவோம், போய் கோழிச்சாறு கறி எல்லாம் எடுத்துட்டு போய் ஆக்குவோம். அணைக்கட்டில் தின்னு போட்டு அங்கேயே எல்லாம் விளையாண்டுட்டு வருவோம். அணை மட்டும் இல்லைன்னா ஊறி அடிச்சுட்டு போயிடும், குட்டும் குட்டுன்னு தண்ணி போயிடும். இல்லைன்னா உள்ள வந்து பூந்துருன்னு தாமரையெல்லாம் எடுத்து விடுவாங்க. விவசாயத்துக்கு தண்ணி விடுறாங்க. கொடுமுடி வரல விவசாயம் நல்லா சூப்பராக பண்றாங்க. அணை இருக்கிறதுனால இந்த ஏரியா வந்து கொஞ்சம் தப்பிச்சிருக்கு.